மத்தேயு இரண்டு பத்து. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்தாவது வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் நட்சத்திரத்தை நாம் குறித்து நம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு வருகிறோம். இந்த பத்தாவது வசனத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், தாக்கத்தை ஏற்படுத்திய நட்சத்திரம். இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா இம்பேக்ட், இம்பேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நட்சத்திரம் என்ன செய்தது? தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சாஸ்திரிகளை இந்த நட்சத்திரம் என்ன செய்ததுன்னா, த சாஸ்திரிகளோட சாஸ்திரிகள் மத்தியில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியது. அவர்கள் இந்த நட்சத்திரத்தை பார்த்தவுடன் சந்தோஷம் அடைகிறார்கள். சந்தோஷம் அடைந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த நட்சத்திரத்தை பார்த்தவுடன் அவ்வளவு சந்தோஷம். காரணம் என்ன? இந்த நட்சத்திரம் என்ன செய்தது? ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. காரணம், இவர்கள் வழிமாறி போயிட்டாங்க. போன பிற்பாடு இந்த நட்சத்திரம் சரியான பாதையில் பயணித்ததுனால மிகுந்த தாக்கத்தை என்ன செய்தது? உண்டு பண்ணியது. இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் சரியான பாதையில் பயணிக்கும்போது, கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் நாம் சரியாக பயணிக்கும்போது நாம் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இன்றைக்கு அந்த காலத்து பரிசுத்தவான்களை எடுத்துக்கொள்வோம் என்றால், அவர்கள் என்ன செய்தாங்க? உலக பிரகாரமான வாழ்க்கையில் ஓட்டத்தை பொறுமையோடு என்ன செய்தாங்க? ஓடுனாங்க. வேதத்தில் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், பன்னிரெண்டாம் அதிகாரம் நினைக்கிறேன். நான் கர்த்தர் நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கும். முதலாவது வசனம். இந்த வேத வசனத்தில் பார்க்கும்போது அந்த பரிசுத்தவான்கள் என்ன செய்தாங்க? தங்களுக்கு நியமித்திருந்த ஓட்டத்தில் என்ன செய்தாங்கன்னா பொறுமையோடு ஓடுனாங்க. பாவத்தை தள்ளிவிட்டு அவர்கள் பொறுமையோடு ஓடுனாங்க. அதனால தான் பரிசுத்தவான்கள் தாக்கத்தை என்ன செய்தாங்க? ஏற்படுத்தினாங்க. அதே போல தான் இந்த நட்சத்திரத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த நட்சத்திரம் என்ன செய்தது? தனக்கு கொடுத்த வேலையை அது சரியாக செய்ததுனால அந்த நட்சத்திரம் என்ன செய்தது? தாக்கத்தை என்ன செய்தது? ஏற்படுத்தினது. நாமும் நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையில சரியாக ஓடும்போது நாமும் என்ன செய்வோம்னா நிச்சயம் தாக்கத்தை என்ன செய்ய முடியும்? ஏற்படுத்த முடியும். அதைத்தான் நாம் வாசிக்கும்படியாய் ஒரு சில வசனங்களை நாம் சேர்ந்து வாசித்தோம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரத்தில் இருந்து யாபேசை குறித்து நம்ம வாசித்தோம். இந்த யாபேசுடைய வாழ்க்கையில அவங்க அம்மா நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். இப்படிப்பட்ட அந்த மகன் எதிர்காலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகனாக மாறினதற்கான காரணம் என்னவென்றால், அந்த வேத பகுதியில் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. அவர் என்ன செய்கிறார்னா ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார்னா, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த வேத பகுதியில் யாபேசுடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுக்கான காரணம் என்னவென்றால், அவருடைய வாழ்க்கையில யாபேஸ் என்ன செய்தார்னா ஜெபிக்கிறவராய் என்ன செய்தார்? மாறினார். அவருடைய பிறப்பை குறித்து பார்க்கிறோம். பிறப்பிலே துக்கம் காணப்படுகிறது, ஆனால் எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. காரணம் அவருடைய ஒரு சின்ன ஒரு பிரேயர், அந்த சின்ன ஜெபம் அவருடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கம் என்ன? அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை நாம் சரியாய் நாம் ஓடும்போது அது என்ன செய்யும்? தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மாத்திரமல்ல, அந்த தாக்கம் என்ன செய்யும்? நம்மை கர்த்தருக்கு நேராக என்ன செய்யும்? நடத்தும். நம்மை பார்க்கிறவர்களையும் கர்த்தருக்கு நேராக என்ன செய்யும்? நடத்தும். இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், அந்த நட்சத்திரம் அந்த சாஸ்திரிகளுக்கு சாஸ்திரிகளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளை இயேசு வண்டை என்ன செய்கிறது? திரும்ப நடத்தி செல்கிறது. இன்றைக்கு நம்மை பார்த்து ஏளனம் செய்யலாம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்து ஏளனம் செய்யலாம். ஒருவேளை ஆலயத்துக்கு வருகிறதை பார்த்து நம்ம என்ன செய்யலாம்? யோ எல்லாரும் பார்க்கும்போது ஒரு மா ஒரு மாதிரி என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஓட்டம் சரியாக இருக்குமே என்றால் நம்மை யாரெல்லாம் ஏளனமாக பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் அந்த நம்முடைய அந்த அந்த அறிந்து கொள்வார்கள், நம்முடைய ஓட்டத்தை அவர்கள் அறிந்து கொண்டு அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஓடினது வீணாய் ஓடவில்லை என்பதை நம்மை பார்க்கிறவர்கள் என்ன செய்வார்கள், அறிந்து கொள்வார்கள். அப்பேற்பட்ட தாக்கத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள். ஆண்டவர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு என்ன செய்வார், ஒரு தாக்கத்தை என்ன செய்வார், ஏற்படுத்துவார். எப்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டம் சரியாயிருக்கும் போது. இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், அந்த நட்சத்திரம் அதனுடைய ஓட்டம் சரியாக இருந்ததுனால மிகப்பெரிய தாக்கத்தை என்ன செய்தது, ஏற்படுத்துகிறது. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலும் நாமும் என்ன செய்வோம், தாக்கத்தை ஏற்படுத்தத்தக்கதாக என்ன செய்வோம், ஓடுவோம். சரியான பாதையில் ஓடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு பத்தாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது நம்ம சேர்ந்து வாசிக்கும் போது ஒரு சிந்தனையோடு வாசிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு தாக்கம் ஏற்பட வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் கர்த்தரண்டை வர வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு யாவரும் சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.